hmpv எனப்படும் Human Metapneumovirus சீனாவின் பல்வேறு மாகாணங்களில் வேகமாக பரவத் தொடங்கியிருக்கிறது. இதனை சீன நோய் கட்டுப்பாட்டு மற்றும் தடுப்பு மையம் உறுதிப்படுத்தியுள்ளது. குறிப்பாக சீனாவின் வடக்கு பகுதியில் இந்த வைரஸ் தாக்கம் அதிகமாக உள்ளதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. நுரையீரலை தாக்கி கடுமையான சுவாச நோயை ஏற்படுத்தும் இந்த hmpv virus 2001ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வைரஸ் பெரும்பாலும் குழந்தைகளையும் முதியவர்களையும் எளிதில் தாக்குகிறது. ஏற்கனவே 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் வடக்கு சீனாவில் உள்ள குழந்தைகளே அதிகம் சுவாச நோயால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சீனாவுக்கான உலக சுகாதார மையத்தின் கண்காணிப்பு குழு அறிக்கை தெரிவித்திருந்தது. அந்த ஆண்டு நவம்பரில் சீனாவில் மற்ற பகுதிகளுக்கும் புதிய நிமோனியா வைரஸ் பரவியதையும் உலக சுகாதார மையம் சுட்டிக்காட்டியது. இந்நிலையில் சீனாவின் மருத்துவமனைகளில் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் உலக மக்களிடம் hmpv virus பற்றி அச்சத்தையும் பதற்றத்தையும் உருவாக்கியிருக்கிறது. சீன மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பெற்று வருவதை வீடியோக்கள் காட்டுகின்றன. பெரும்பாலும் எல்லா நோயாளிகளுக்கும் ட்ரிப் மூலம் மருந்துகள் கொடுக்கப்படும் காட்சிகள் வைரலாகியிருக்கின்றன. சீன குழந்தைகளுக்கு ட்ரிப் மூலம் சொட்டு மருந்துகள் ஏற்றப்படுகிறது. மருத்துவமனை வார்டுகளில் ஒருவித பயத்துடன் பெற்றோர் தங்கள் குழந்தைகளோடு நிற்கிறார்கள். நெரிசலான மருத்துவமனை வார்டுகள், நோயாளிகளின் நீண்ட வரிசைகள், சுறுசுறுப்புடன் சிகிச்சை அளிக்கும் மருத்துவ ஊழியர்கள் என்று வைரலாகும் வீடியோ காட்சிகள் கோவிட்-19 காலத்தை கண்முன் கொண்டு வருகின்றன. மேலும் இது உலக அளவில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுவாக சீன மக்கள் சிறிய நோய்களுக்கு கூட பெரிய மருத்துவமனைகளுக்கு சென்று ட்ரிப்ஸ் ஏற்றுவதை வழக்கமாக வைத்துள்ளனர். அதுவும் நோயால் பாதிக்கப்பட்ட சீன மக்கள் முதலில் உள்ளூரில் உள்ள பொது மருத்துவர்களிடமே சிகிச்சைக்கு செல்கிறார்கள். சீனாவை பொறுத்தவரை பொது சுகாதார மையங்களின் ஒட்டுமொத்த செயல்திறன் திருப்திகரமாக இல்லை என்று பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கடந்த 10 ஆண்டுகளாக பொது சுகாதார மையங்களை மேம்படுத்த சீன அரசு தொடர்ந்து முதலீடு செய்து வருகிறது. எனினும் சீன மக்கள் நடுத்தர மற்றும் பெரிய மருத்துவமனைகளில் சிகிச்சை எடுக்கவே முதன்மை கொடுக்கிறார்கள். இதற்கிடையே ஷாங்காய் நகரில் நடத்தப்பட்ட ஆய்வு குடும்ப மருத்துவர்கள் மீதான நம்பிக்கை குறைந்திருப்பதாக தெரியவந்திருக்கிறது. 25.3% நோயாளிகள் மட்டுமே தங்கள் குடும்ப மருத்துவர் மீது அதிக நம்பிக்கை வைத்திருப்பதாக அந்த ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. மேலும் ஐவி சொட்டு மருந்துகளை எடுத்துக்கொள்வது சீன கலாச்சாரத்தில் ஒரு பொதுவான நடைமுறையாகும். சராசரியாக ஒருவருக்கு 8 ஐவி பாட்டில்கள் என்ற கணக்கில் 2009ஆம் ஆண்டில் மட்டும் மொத்தம் 10.4 பில்லியன் ஐவி சிகிச்சை அளிக்கப்பட்டதாக ஒரு ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. ஐவி மூலம் மருந்து கொடுக்காவிட்டால் மருத்துவர்கள் சரியான சிகிச்சை அளிக்கவில்லை என்ற கண்ணோட்டமும் சீன மக்களிடம் இருக்கிறது.
இந்த காரணங்களால் தான் சீனாவின் பெரிய மருத்துவமனைகளில் கூட்டம் நிரம்பி வழிகிறது. அந்த காட்சிகள் தான் வைரலாகி இருக்கின்றன. இந்த hmpv virus பரவல் குறித்து சீன அரசோ உலக சுகாதார நிறுவனமோ இதுவரை சுகாதார அவசர நிலையை அறிவிக்கவில்லை. எனவே மீண்டும் கோவிட் என்று அச்சப்பட தேவையில்லை என்று மருத்துவ வல்லுநர்கள் கூறுகிறார்கள்.